எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க இன்னைக்கு நம்ம கர்நாடகா ஸ்பெஷல் நீர் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு இன்ஸ்டன்ட் தோசை. உடனே நம்ம ரெடி பண்ணி நைட்டே டின்னருக்கு சாப்பிட்றலாங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் இட்லி அரிசியிலையும் கூட ட்ரை பண்ணலாங்க. 2-3 தடவை இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு மூடி போட்டு மூடி இது வந்து ஒரு 5 to 7 hours வந்து ஊறட்டும். ஓவர் நைட் ஊறினா கூட ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதை வந்து காலையில் ஊற வச்சுட்டு இப்போ நைட்டுக்கு தான் நான் பண்ண போகிறேங்க. எனக்கு இப்போ ஒரு 6:30 பக்கம் ஆகுது. மிக்சியில் வந்து நம்ம இந்த அரிசியை வந்து ஆல்ரெடி கழுவி தான் நான் ஊற வச்சுருக்கேன். அதனால தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை ஃபுல்லாக சேர்த்துட்டு அரை கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து இந்த அரிசியையும் தேங்காயையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ அது கூடயே நல்லா தாராளமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு, அரைச்ச பதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். நல்லா ஜூஸ் மாதிரி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் நம்ம ஜூஸ் குடிக்கிற டம்ளர்லேயே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் வந்து கட்டாயம் நல்லா தக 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 தகன்னு அவ்வளோ ஒரு ஹை ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வர அந்த நீர் தோசை வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். நம்ம ஆப்பம் ஊற்றுற மாதிரியே சுற்றிலும் இந்த மாதிரி ஊற்றும் போதே ஓட்டை நம்மளுக்கு அங்கங்கே இருக்கணும். அப்போ வந்து நம்மளோட கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குன்னு அர்த்தம். சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து நம்ம இன்னொரு பக்கம் சுட்டு எடுத்துடலாம். திருப்பும்போது நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால நான் அடுத்து இன்னொரு தோசை வந்து ஊற்றிருக்கேங்க. இதை வந்து நம்ம கையிலேயே அப்படியே பேப்பர் மாதிரியே நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து நல்லா ஒரு கார சட்னி, அப்படி இல்லை அப்படின்னா நான்வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மிளகாய் சட்னி இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்கும். நல்லா காரசாரமாக சைடில் ஒரு சட்னி மட்டும் அரைச்சிட்டா போதும், எங்கே எங்கேன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், அது தோசையாக இல்லை பேப்பரான்ற அளவுக்கு நம்மளுக்கு டவுட் ஆயிரும். அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுங்க. நைட்டில் வந்து தான் நான் அந்த டின்னருக்கு வந்து ரெடி பண்ணேன். நான் இன்றைக்கி வந்து என்ன ரெடி பண்ணேன் அப்படின்னா நல்லா மிளகாய் சட்னியோட நம்ம வந்து நீர் தோசை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்ம பாப்பா கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்றத கேட்கலாம். நம்ம பாப்பா சாப்பிட்டு உண்மையான ரியாக்ஷன் நம்மளுக்கு ஆன்சர் கொடுப்பாங்கங்க.
பாப்பாவுக்கு வந்து லைட்டாக தொட்டு கொடுப்போம். ம் ம் ம்.
செம்மையாக இருக்குது.